சும்மா செல்போனை கையில வச்சுக்கிட்டு பாலத்தை பிறுக்காதீங்க, பாலத்தை பிறுக்காதீங்க. மனசை திறந்து சொல்றேன், வயசாகலாம், ஊழியத்தில் இருக்கலாம், ஆளுக்கு ஒன்பது வர இருக்கலாம். ஆப்போசிட் செக்ஸோட ரொம்ப நேரம் பேசக்கூடாது. ஆப்போசிட் செக்ஸுக்கு நமக்கு நடுவுல இடைவெளியை கீப் பண்ணி ஆகணும். அதுக்கு ஒரே வழி ஜெபம். நம்புறவங்க இப்ப அல்லேலூயா சொல்றது பார்க்கலாம். நல்லாவே அல்லேலூயா சொல்லிடுங்க. கைதட்டி இயேசு ராஜா அவன் எல்லாரும் ஹல்லேலூயா. சும்மா டெலிபோன்ல சிஸ்டர்னு கூப்பிடாத, நரகம். செல்ல எடுத்து பிரதர்னு கூப்பிடாத, நரகம். செல்போன்ல தவறான சத்தம் கேட்கக்கூடாது. உண்மையான கர்த்தருடைய பிள்ளைனா செக்ஸியல் அவன் போன்ல ஒரு சத்தம் கூட கேட்கக்கூடாது. உன்னுடைய டெலிபோன் சுத்தமா இருந்தா மனசு சுத்தமா இருக்கும். இதே மாதிரி ஆமென் சொல்ல ஆயத்தமா இருக்கிறேன். சும்மா செல்ல கையில் எடுத்து வச்சுக்கிட்டு ஆப்போசிட் செக்ஸோட ரொம்ப பேசுனா உனக்கு நரகத்தில் உள்ள சாத்தான் வச்சுக்க மாட்டான். அட பாவி, இவன் எங்க கூட அப்படித்தான் பண்ணுவான்னு நினைப்பான். என் அருமை செல்ல பிள்ளைகளே, செல்போன் ரொம்ப யூஸ் பண்ணாம தேவ சமூகத்துல காத்து இருக்கணும். நீ யாரா இருந்தாலும் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். ஒன் மினிட் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக கொடுப்பேன். ஒன் மினிட் பேசி யாரா இருந்தாலும் டெலிஃபோனை கட் பண்ணுவேன். அது யாரா இருக்கட்டும். நேற்று பாஸ்டர் மோகன் என்கிட்ட பேசினாரு, உடனே பேசல. ஏன்? ஜெபத்தில் அமர்ந்து இருக்கிறேன். என்ன கேட்டாரு, அண்ணா நான் என்ன பண்றேன்னு தெரியலையா? பாஸ்டர் மோகன் நல்லா தெரியும், நீங்க தானே கூப்பிட்டீங்க. ஏன் ஏன்? என் அருமை செல்ல பிள்ளைகளை, ஆப்போசிட் செக்ஸோட ரொம்ப பேசாத. வயசானா கூட பேசக்கூடாது. வயசாயிடுச்சு சொல்லி ரொம்ப நெருங்கக்கூடாது. டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி ஆகணும். அப்பதான் பரிசுத்த பாதுகாக்க போய் நம்புறாங்க. இப்ப அல்லேலூயா சொல்லுது பார்க்கலாம். நல்லவே அல்லேலூயா சொல்லிடுது, நல்லவே அல்லேலூயா சொல்லிடுது, நல்லவே அல்லேலூயா சொல்லிடுது. நிறைய பேருக்கு பாய் ஃப்ரெண்டே இருக்காது, நிறைய பேருக்கு கேர்ள் ஃப்ரெண்டு தான் இருக்கும். ஆண்களுக்கு நரகத்துக்கு போவ நீ, நரகம். ஆணுக்கு ஆண் ஃப்ரெண்டு தாங்க வச்சுக்கணும்.
பெண்களுக்கு பெண் ஃப்ரெண்ட்ஷிப் தான் வச்சுக்கணும். என் கர்த்தருடைய பிள்ளை அதை தான் ஒழுக்கம். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்ல ஆயத்தமா இருக்கு? சத்தமா சொல்லுங்க. அந்த நேரத்தை ஜெபத்துல செலவிடுங்க. பரலோகம் எத்தனை பேர் நம்புறீங்க? யாருக்கு பரலோகம் ஜெபிக்கிறதோ பரலோகம் நம்புறாங்க. அல்லேலூயா சொல்லி பார்க்கலாம். நல்ல அல்லேலூயா சொல்லிடுங்க. கைத்தட்டி இயேசு ராஜாவே எல்லாருமே விடுங்க. அல்லேலூயா.